Hi friends, welcome to Nagas Media. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான vlog பார்த்துடலாம். இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே இப்படி ஒரு சம்பவம் நடந்து போச்சேன்னு தோணுச்சு. நான் இப்படி இப்படி பேசிக்கிட்டு இருக்கும் போதே கை தட்டி பார்த்தீங்கன்னா லபக்குன்னு கொட்டிக்கிச்சு. இதுக்கெல்லாம் நீந்தாண்டா காரணம், வாஸ்துப்படி நீ நின்ன இடம் சரியில்லை அப்படின்னு மகியை திட்டிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நான் சிப்ஸு வறுத்து வச்சுருந்தேன். அப்புறம் இப்போ காட்டினேன்ல நான், அது வந்து நம்மளுக்கு பிடிச்ச எந்த சீட்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து வீட்டில் இருக்கிறது எல்லாத்தையுமே ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன், ஃப்ளாக்ஸ் சீட் எடுத்துக்கிட்டேன். இது எல்லாத்தையுமே துளியோண்டு எண்ணெயை இது நெய்யை போட்டு அதில் இந்த இது பருப்பு பயர் வகைகள், அது என்ன அது சொல்கிறா டக்குன்னு வளருது வாய் காலையிலேயே. ஸோ இது எல்லாத்தையுமே நல்லா வறுத்து கொஞ்சோண்டு உப்பையும் போட்டு சேர்த்து நம்ம அதை எடுத்து ஆற வச்சிடலாம். ஏன்னா இது எல்லாமே நான் ஆஃபீஸ்க்கு கொண்டு போக போகிறேன். சாயங்காலம் வந்த உடனே ஸ்கூல் விட்டு நம்ம நேரம் ஆஃபீஸ் தான் கூப்பிட்டு போகிறோம். அப்போ ரெண்டு பிள்ளைங்களும் சாப்பிட்றதுக்கு எதனா கேட்பாங்க. அவங்களுக்காக தான் நான் இந்த சிப்ஸை வறுத்து எடுத்துக்கிறேன். ஒரு சிப்ஸு பார்த்தீங்கன்னா காருண்யாவுக்கு, இன்னொன்று சாய்ப்பாக்கு, ரெண்டுமே வேறு வேறு கலவைகள் வேண்டும். அப்போ தான் சாப்பிடுவாங்க. ஒன்றுத்தில் உப்பு மட்டும்தான் இருக்கணும், இன்னொன்றுத்தில் மிளகாத்தூளும் சேர்த்து இருக்கணும். அப்போ தான் அவங்க ரெண்டு பேருக்குமே பிடிக்கும். சம அளவு பகிர்ந்துட்டேன். இப்பத்துலேருந்தே எல்லாத்தையுமே சம அளவு எடுத்துக்கணும், இல்லைன்னா ஃப்யூச்சரில் எனக்கு நீ குறைவாக கொடுத்துடல அப்படின்னு பேச்சு வரும். அதனால் நம்ம பார்த்தீங்கன்னா சமமாக சால்ட்டையும் இந்த பக்கமாக சால்ட்டும் மிளகாத்தூளும் தூவிட்டு நல்லா குலுக்கி குலுக்கி வச்சிடலாம். அந்த இது பார்த்தீங்கன்னா அந்த வறுத்து வச்சல அந்த பாதாம் கொஞ்சோண்டு ஃப்ளாக்ஸீட் இது எல்லாமே இது பார்த்தீங்கன்னா நான் ஏதாவது கொறிக்கணும்னு தோணுச்சுன்னா அங்கே நான் கொறிச்சுக்குவேன். ஏன்னா வந்து உண்மையாகவே சொல்கிறேன், அங்கே ஆஃபீஸ்க்கு போயிட்டோன்னா நான் சாப்பிட்றது கம்மியாயிடும். இங்கே வீட்டு பக்கத்துலேயே அடிக்கடி கடை இருக்கிறதுனால மச்சான் அது வாங்கி குட்றா, மச்சான் இது வாங்கி குட்றான்னு இவரும் கட்டின பாவத்துக்கு எத்தனையே தான் வாங்கி கொடுப்பாரு. அதனால் இப்போ இது நம்மளுக்கு ஹெல்தி ஸ்நாக்ஸு எல்லாத்தையும் ஆற வச்சு கட்டுறேன். ஏன்னா அது பிளாஸ்டிக் டப்பா, அதனால் கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாது. பிளாஸ்டிக் யூஸ் பண்ணிங்கன்னா சூடு இல்லாமல் யூஸ் பண்ணுங்க. இன்னொன்று கடையில் கவரில் டீ வாங்கி குடிக்கிறது சூடாக கொதிக்க கொதிக்க, சட்னி சாம்பாரை வந்து சா சட்னி கூட பிரச்சனை இல்லை, சாம்பாரை வந்து கொதிக்க கொதிக்க சூடாக கவரில் கொடுக்கறது, இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிங்கன்னா நல்லது. நான் வந்து ரொம்பவே அவாய்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எல்லாருமே என்ன கேட்குறாங்க, என்னங்க இதுக்கெல்லாம் பயப்படுறீங்கன்னு. நம்மளுக்கு தானே தெரியும் அதை சாப்பிட்டா என்ன வரும்னு. அதனால் அவாய்ட் பண்ணுறது. ரெண்டு டம்ளரு, ஃப்ளாஸ்கில் கொஞ்சம் பால், இது எல்லாத்தையுமே இப்போ எடுத்து நம்ம பேக்கில் வச்சிடலாம். இது பார்த்தீங்கன்னா பயர் வகைகள் எதனா ஒன்று ஊற வச்சு நான் அதை தண்ணியை வடிச்சிட்டு எடுத்து டிஃபன் பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்கிறது வழக்கம். ஸோ பாசி பயிறு இருந்துச்சு, அது எல்லாத்தையுமே ஊற வச்சுட்டேன் வாஷ் பண்ணி. சாயங்காலம் அதை பார்த்தீங்கன்னா வடித்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வச்சிட்டோன்னா பிள்ளைங்க கேட்கும் போது டப்பு டப்பு டும் அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிடலாம். ஸோ அதுக்காக இதெல்லாம் எடுத்துக்கிட்டு பாகுபலி அந்த மாதிரி மகி மூட்டை எடுத்துக்கிட்டு வந்தார். நம்ம வெயிட் லாஸ் பவுடரை வந்து வறுத்து ரெடி பண்ண போகிறோம். அதனால தான் பார்த்தீங்கன்னா மூட்டையாக தான் நம்ம எப்போவுமே எடுப்போம். ஏன்னா இந்த ஒரு மூட்டை வந்து ஒரு சமயத்துக்கு தான் எங்களுக்கு வரும். டிஸ்பேச் கொடுத்துட்டோம் அப்படின்னா அடுத்து திருப்பி அடுத்த மூட்டை எடுப்போம். ஸோ இது எல்லாமே நம்ம இப்போ ரெடி பண்ணிடலாம். ஆஃபீஸ்க்குள்ளே போயிடலாம். பிக் பாஸ் ஹவுஸ் மாதிரி பார்த்தீங்கன்னா டே டூ ஆஃபீஸ் திறந்து, அதனால தான் இன்னும் பொருளெல்லாம் பின்னாடி அடுக்காமல் இருக்குது. ஏன்னா வேலை இருந்துக்கிட்டே இருக்குது. ஆளும் பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே ஃபுல்லாக செட் பண்ணதுக்கு அப்புறமா வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஏன்னா இன்னும் பாத்ரூமுக்கு டோர் போடலை.
அதனால் வேலை பார்க்குறவங்களுக்கு ரெஸ்ட் ரூம் கரெக்டாக இருக்கணும். அது இன்னும் டோர் போடல, ஆள் வரேன்னு சொல்லியிருக்காங்க. ஆகையால் ஸோ எனக்கு ஆ
என்ன கல்யாணம் கல்யாண சாப்பாடு மாதிரி போகுது.
உனக்கு வேணும்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்துகிட்டு வந்த செல்லம்.
எல்லாம் எடுத்த கரண்ட் எடுத்துரு இல்லையே.
ஐயா ஆமாம் செல்லம், அது சாமிக்கு வைக்கிறதுக்காக பூ எடுத்துகிட்டு வந்தேன்.
என்ன சாப்பாடு கம்மியாக இருக்கு?
ஏ அது நிறைய இருக்குடா, போட்டு பாரு. உனக்கு அதில் கரண்டி வச்சுருக்கேன் பார்த்தியா? மகிக்காக ஒரு குழம்பு, ஒரு ரசம், பொரியல், அப்புறம் ஸ்நாக்ஸு, சின்ன பிள்ளைய கவனிக்கிற மாதிரி எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் உனக்காக. முட்டை எல்லாமே. இப்போ பிரேக்ஃபாஸ்டெல்லாம் பார்த்தீங்கன்னா மகிக்கு காலையில் சத்து மாவு, பயறுகள் ஏதாவது பிரேக்ஃபாஸ்ட் அவ்வளோதான் முடிஞ்சுது. அப்புறம் லஞ்சுக்கு வந்து ரைஸு, நைட்டு வந்து சப்பாத்தி, ஏதாவது சைட் டிஷ்ஷு, இப்படி போயிட்டுருக்கு நம்ம வீட்டில். அதனால் வந்து ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணுறோம். நீ என்னடா ஃபீல் பண்ணுற?
சூப்பராக இருக்கு.
ரொம்ப ஃபீல் பண்ணுறியோ?
இல்லை இல்லை, ஏன்
இந்த சமையலுக்கு நான் ஃபீல் பண்ணியே ஆகணுமா அப்படின்ட்டு.
பருப்பு
ஆமாம், சாம்பார் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தேன், இது கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தேன், ரசம் மிக்ஸ்.
சாப்பிட வாங்கோ.
நானும் சாப்பிட போகிறேன். காலையிலேருந்து ஒரே அலைச்சல், வெறும் முட்டை மட்டும் சாப்பிட்லான்னு நினச்சேன். பட் இப்போ இருக்கிற பசிக்கு சோத்தில் இறங்கியே ஆகணும். அதனால் நானும் சாப்பிட்டு வருகிறேன். ஸோ நல்லா வயிறார சாப்பிட்டாச்சு. சாப்பிட்ட உடனே தான் கண்ணே தெரிஞ்சுது, அப்படி இருந்துச்சு எனக்கு. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மூட்டையெல்லாம் பிரிச்சுட்டு நம்மளுக்கு வந்து அளந்து அளந்து எடுத்து வச்சிருவேன். ஏன்னா நம்ம வந்து மொத்தமாக அப்படியே மிஷினில் கொடுக்க முடியாது. நூறு கிலோனா நூறு கிலோவும் அப்படியே கொடுக்கறது இல்லை. முப்பது கிலோ முப்பது கிலோ முப்பது கிலோ இந்த மாதிரி நம்ம வந்து பிரித்து பிரித்து கொடுக்கணும். ஸோ அது மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வெயிட் லாஸ் பவுடர் மட்டுமே நம்ம வந்து ஒரு நூற்றம்பது கிலோ ரெடி பண்ணணும். அதுக்காக தான் மகி கிட்ட தான் வடுக்கிறது கொடுத்துருக்கேன். ஏன்னா வந்து அங்கே இருக்கும்போது நம்மளுக்கு வந்து ஆள் வேலைக்கு கரெக்டாக இருந்தது. இப்போ இங்கே வந்தவொடனே ஃபஸ்ட்டு நம்ம ஆஃபீஸே இன்னும் செட் பண்ணல கரெக்டாக. ஆனால் அதே சமயத்தில் நாங்கள் டிஸ்பேச்சும் கொடுத்தாகணும். அதனால தான் ஃபஸ்ட்டு இதை நம்மளே வறுத்து இப்படி எடுத்து போட்டுடலாம், அதுக்கப்புறமா அந்த அக்காவை வர வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்துலேருந்தே நாங்கள் வேலைக்கு ஆள் பார்க்குறோம். ஏன்னா கொஞ்சம் தூரத்துலேருந்து வர்றவங்க வந்து பஸ்ஸை பிடிச்சி வீட்டுக்கு வந்து அவங்க வேலையை ஆரம்பிக்கிறதுக்கும் கொஞ்சம் லேட் ஆகிடுது. இன்னொன்று வந்து எப்போவுமே சொல்கிறேன், புதுசாக பிஸ்னஸ் தொடங்குறவங்களுக்கு ஆள் போட்டு தான் நான் பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு கூட சொல்கிறேன், எல்லா வேலையும் நீங்களும் இறங்கி செய்யுங்க, அதான் நல்லது. அதனால தான் மகி வறுக்கிறாரு. சாய் குட்டியும் காரணியா குட்டியும் வந்துட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம ஸ்நாக்ஸ் கொடுத்துடலாம். கொடுக்கவா?
கொடுக்கலாம்.
ஸோ இப்போ குழந்தைங்களுக்கு வந்து சர்ப்ரைஸாக ஸ்நாக்ஸ் கொடுத்துடலாம். ஏமா இத்தினூண்டு சிப்ஸை போய் சர்ப்ரைஸாக கொடுப்பியாமா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நம்ம வந்து இப்போ அம்மாவாக இருந்து நான் சாய்க்குட்டிக்கு ஒரு சின்ன சாக்லேட் வாங்கி கொடுத்தா கூட அது அவனுக்கு அது சர்ப்ரைஸ் தான். ஏன்னா அவர் கேட்காம நம்ம அதை செய்கிறோம்ல, அதனால அவர் ரொம்ப ஹாப்பி ஆயிடுவார். காருண்யா குட்டிக்கு முதைய தெரிஞ்சு போச்சு, அதனால ரியாக்ஷன் அங்கே ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. சரி ஓகே நோ ப்ராப்ளம்னு கொடுத்து அவங்களுக்கு ஹாப்பி. ஸ்கூல்லேருந்து வந்தவொடனே நம்ம அம்மா ஆஃபீஸில் கூட நம்மளுக்கு வேண்டியதை செஞ்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லி ஸோ கொடுத்துட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நம்ம வறுத்து கொட்டணும் ஒரு பேட்ச்சு. இதை நல்லா அப்படியே ஆற வச்சு மூட்டையில் கட்டிட்டு அதுக்கப்புறமா அடுத்த பேட்ச் நம்ம வறுத்து கொட்டணும். ஸோ இது எல்லாம் இந்த சைடு நடந்துக்கிட்டு இருக்குது.
நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்குறீங்க, அக்கா பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு எது ரொம்ப முக்கியம்னு. ஹஸ்பண்டோட சப்போர்ட் ரொம்ப முக்கியம். ஸோ அதை வந்து my Bruce வந்து கரெக்டாக பண்ணிகிட்டு இருக்காரு. ப்ரூஸ் வீட்டுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வந்த உடனே பார்த்தீங்கன்னா நாளைக்கு சமையலுக்கு தேவையான காய்கறியெல்லாம் இப்பயே கட் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு எடுத்துட்டேன். தம்பி வேறு ஸ்நாக்ஸ் இருக்கா ஏதாச்சும் இருக்காமா அப்படின்னு கேட்குறான். அதனால் அதையும் செய்ய போகிறேன். ஸோ நம்மளோட கிச்சன் இப்படி தான் இருக்குது. நல்லா க்ளீனாக வச்சுட்டு தான் கிளம்புனேன். ஸோ இப்போ அடுத்த வேலையை போயிடலாம். சாய்க்குட்டி பார்த்தீங்கன்னா வந்தோடனே பசிச்சிருச்சு அப்படி சொல்லிட்டாரு. அதனால் ஃபுல்லாக ஃபஸ்ட்டு இவனுக்கு சாப்பாடை ஊட்டிட்டு அதுக்கப்புறமா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி விடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். தங்கப்பிள்ள, அது என்ன பூவா? டாம்பா பூவா. இப்போ சாய்ப்பா பாருங்க, அவனுக்கு போட்ட சாப்பாடு பாப்பாவுக்கும் தம்பிக்கும் சேர்த்து ஆற வச்சிருந்தேன். அவனே சாப்பாடை கிண்டி கிண்டி ஆற வச்சுட்டு ஒரு வேலை பண்ணுவான் பாருங்க. உள்ளே இருக்கிற கடுகு, வதங்கின தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் ஃபஸ்ட்டு ஓரம் கட்டுவான். அதுக்கப்புறமா தான் சாப்பாடு வைப்பான். இந்த வீடியோ ஏன் எடுத்தேன்னா கரண்டியில் அவனே எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். ரொம்ப க்யூட்டாக இருந்தது. அப்புறம் வீடியோ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா விட்டுட்டான். என்னதான் பண்ணுறது? சாய், ஏன் மேலே உட்காந்த?
யாரு
உன்னை தாண்டா கேட்குறேன்.
யாரு?
நான் தாண்டா கேட்குறேன். யாரா அது? எதுக்கு மேலே ஏறி உட்காந்தீங்க? அடுப்பு பக்கத்தில்.
நேற்று வைக்க அப்பளம் போய்க்கணும்.
நேற்று மாதிரி அப்பளம் பொரிக்கலாம், அது அம்மா பொரிக்கிற, நீ கீழே இறங்கு, கீழே இறங்கு.
அப்புறம் நான் திருப்பி
கோச்சுக்கிட்டு எந்த ஊருக்கு போவ நீ?
பட்ட விட்டேன்.
பட்டுக்கோட்டைக்கு போயிருவியா? அப்ப நீ இருக்கிறது எந்த ஊரு? கோச்சுக்கிட்டு பட்டுக்கோட்டை போக போறியா? மேம் கிட்ட என்ன சொன்ன இன்னைக்கு நீ? என்னப்பா சொன்னீங்க?
நீங்க தான் ஏழு உட்கார.
ஆமா, உன் நல்லதுக்கு தானே. இங்க அடுப்பு பக்கத்துல உட்காரலாமா? நீ குழந்தைல, தப்பு தானே. ஏன் தங்கம்?
நான் அப்பளம் பொடிக்கிறோம் உட்காந்து அப்பளம் பொடிக்கிறோம்.
ஆ, என்ன பொரிக்கப்பா? உங்களுக்கு அப்பளம் பொரிக்க தெரியாது.
நேற்று நான் இல்லை போகணும் நீ.
அப்படியா? பத்திரமா உட்காடுறீங்களா? அம்மா கை பிடிச்சிட்டு.
ஆ
தங்கம், லவ் you. அம்மா ம் குஷி ஆயிட்டாரு.
உமா உமா
ஏலியன்
ஏலியன் பட்டக்கட்டை
ஏய் ஓட்டப்பழம் போடுற ஏலியன் யாரு?
ஏலியனு அவன் அவன் மேல தண்ணி விட்டனா இப்பி இப்பி ஒன்று மலங்க
ஏலியன் எந்த ஊருப்பா?
வெளியூராரு.
வெளியூர் ஆளு. அவனே சாப்பிட விட்டோம்னா நாலு நாள் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க போல இருக்கு ஒரு தட்டு சோறு. அதனால நானே ரெண்டு பேருக்கு ஊட்டி விடுறேன் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுட்டேன். சாய்ப்பா என்ன விஷயத்த பார்க்குறான்னு நீங்களே பாருங்க கொஞ்சம்.
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா காரணியா குட்டி குழந்தையா இருக்கும்போது காரணியாவுக்கு வந்து நாங்கள் வந்து இந்த நெருப்புடா நெருங்கடா பாட்டு போட்டால் காரணியா வந்து உடனே சாப்பிட்றோம். அது மாதிரி சாய்தேவ் ஒரு ஆளுக்கு ரொம்ப ஃபேனாகி போயிருக்காப்புல. எப்போ பார்த்தாலும் அவங்க வீடியோ போகணும் போகணும், எப்போ பார்த்தாலும் அவங்க படம் ஓடணும், எப்போ பார்த்தாலும் அவங்க பாட்டு ஓடணும். அப்படி இருந்தால் ஜாலியாயிருவாப்புல. இப்போ யாருன்னு நீங்கள் பாருங்கள்.
ஆமா, அங்க பாருங்க, வச்சக்கண்ணு வாங்கல, நான் வீடியோ எடுக்கிறது கூட தெரியல.
அவன் தேவயானி மேம பார்த்துக்கிட்டு இருக்கான். அவனுக்கு வந்து இவங்களை ரொம்ப பிடிக்கும். மொத பார்த்தீங்கன்னா மல்லிகையே மல்லிகை அந்த பாட்டை பார்த்துக்கிட்டு இருந்தான். இவன் யாரடா பார்க்கறான், ரம்பா மேம பார்க்கறானா இல்லை தேவயானி மேம பார்க்கறாங்கன்னு குழப்பமா இருந்தது. பாட்டை மாத்துறா அப்படின்னு சொல்லி தேவயானி மேம் பாட்டை வச்சா ரொம்ப ஒத்து பார்க்கறான். அப்ப தெரிஞ்சு போச்சு, ஓகே இவங்கள தான் அவன் ரொம்ப பிடிச்சி பார்க்கறான்னு. ஆனா எப்படிடா இப்படி உக்காந்து ரசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவங்க பாட்டு எங்க ஓடினாலும் அம்மா அம்மா மல்லிகை வந்துச்சு.
அவன் என்னன்னா இப்போ புது ஹீரோயின்ஸ் யாரையும் பார்க்க மாட்டான், புது படம் ஒன்றாலும் பார்க்க மாட்டான். அவன் தேவயானி அவங்க படம் வந்துச்சுனாலும் அவங்க சாங் வந்தாலும் குறுகுன்னு ஆளுக்கு முன்னாடி வந்து சிரிச்சுட்டு உட்காந்துருவான்.
ஆமா, அதே மாதிரி நான் பாட்டு பாடினேன்னா சினிமா பாட்டு பாடினா கேட்க மாட்டான். அதை உங்க மைண்ட் வாய்ஸ் கேட்ச் பண்ணிட்டேன், நானே கேட்க மாட்டேமா அப்படின்னு. பட் சினிமா பாட்டை பாடினா கேட்காதவன் முருகர் பாட்டை பாடுனா மெய் மறந்து கேட்பான். இவன் என்ன வகையான குழந்தைங்கன்னே தெரியல. ஆக மொத்தம் ஓகே, பாட்டு முருகர் சாமி பாட்டை மட்டும் ரசிச்சவன் இன்னைக்கு தேவயானி மேமையே ரசிக்கிறானே, அப்புறம் ஒரு மாற்றம் வந்திருக்குல்ல அப்படின்னு சொல்லி சந்தோஷத்தோட பாத்திரம் தேய்க்க ஆரம்பிச்சுட்டேன். பாத்திரத்தெல்லாம் விளக்கி நைட்டே க்ளீனாக எடுத்து வச்சிடுறது. காலையில கிச்சனை க்ளீனாக பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இப்போ இன்னொரு விஷயம், நம்மளுடைய Nagas only நேச்சுரலில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நம்ம வந்து பதினோரு ப்ராடக்ட் பண்ணிட்டு இருக்கோம். Hair oil, skin oil, glow serum, weight loss powder, super fast weight loss drink, சத்து மாவு, அப்புறம் இந்த உடம்பு வலி, கை கால் வலி, மூட்டு வலி இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கால்சியம் அண்ட் அயன் பவுடர். அடுத்து நம்மளோட immunity booster, dandruff oil, sulphur இல்லாமல் குக்கிங்க்கு கோகோனட் ஆயில்.
Dandruff oil.
ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம வந்து நேச்சுரலாக பண்ணிட்டு இருக்கோம், சிறுதானியங்கள் வச்சு பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி நம்மளுடைய ஹேர் ஆயில்லாம் பார்த்தீங்கன்னா சூரிய வெளிச்சத்தில் தான் பண்ணுறது, அடுப்பில் வச்சு காய்ச்ச மாட்டோம். ஃப்ரெஷ்ஷான இலதலைகள்லாம் போட்டு நம்ம ஊற வச்சு அந்த மாதிரி கொண்டு வருவோம். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் நம்மளுடைய கான்டாக்ட் நம்பரை கமெண்ட்லேயும் பின் பண்ணுறேன், டிஸ்பிளேலையும் இருக்குது. வேணுன்ற ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு கால் பண்ணி டீட்டெயிலாம் தெரிஞ்சுக்கிட்டு வாங்கிக்கலாம். எப்படி ஆர்டர் கொடுக்கறதுன்னு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்குறீங்க. இன்னுமே நீங்கள் வந்து உங்களுடைய ஊர் அப்புறம் ஹாய் மெசேஜ் போட்டிங்கனாவே போதும், எல்லா டீட்டெயிலுமே நான் உங்களுக்கு அனுப்பிடுவேன். ஸோ நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டேன். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்கலாம். Thank you, bye.